ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. மு. வரதராசன் அவர்கள் எழுதிய அகல் விளக்கு கதை கேட்கலாமா? அத்தியாயம் 2. சந்திரனுடைய தந்தையார் சாமண்ணா பரம்பரை நிலக்கிழார் குடும்பத்தை சார்ந்தவர். சந்திரனுடைய பாட்டனார் இருந்த நிலங்களோடு இன்னும் பலகாணி நிலங்களை சேர்த்து குடும்பத்திற்காக பெருஞ்செல்வம் வைத்து சென்றார். சாமண்ணா குடும்பத்தில் பெரிய பிள்ளை. அவருடைய தம்பி சந்திரனுடைய சிற்றப்பா தமக்கு வந்த சொத்தை வைத்து காக்கும் ஆற்றல் இல்லாதவர். நிலப்புலங்களை கவனிப்பதை விட்டுவிட்டு நகரங்களை சுற்றி அங்குள்ள ஆடம்பர வாழ்வில் பற்றுக்கொண்டார். வாரத்தில் 3 நாட்களாவது நகரத்தில் கழித்துவிட்டு மற்ற நாட்களை தம் கிராமத்தில் சலிப்போடு கழிப்பார். அப்போதும் நிலம் எப்படி, தோப்பு எப்படி என்று கவனிக்காமல் ஓர் ஆலமரத்தடியில் தம் தோழர்களோடு புலிக்கோடு ஆடிக்கொண்டிருப்பார். புலிக்கோடு மாறி சீட்டாட்டம் வந்தபோது அவர் கையில் சிகரெட்டும் வந்து சேர்ந்தது. சாராயத்தோடு மேனாட்டு குடிவகைகளும் வந்து சேர்ந்தன. சந்திரனுடைய சின்னம்மா நல்லவர். நல்லவராக இருந்து என்ன பயன்? பெண் என்றால் கணவன் சொன்னதை கேட்டு வாய் திறக்காமல் பணிந்து நடக்க வேண்டுமே தவிர கணவன் சீரழியும் நிலையிலும் அன்பான இடித்துரையும் சொல்லக்கூடாது. தம் உரிமையை நிலைநாட்டி தற்காப்பு முயற்சியும் செய்யக்கூடாது. உரிமையே இல்லாத பெண் கணவன் கெடும்போது தானும் சேர்ந்து கெடுவது தவிர வேறு வழி இல்லாதவளாக இருக்கிறாள். சந்திரனுடைய சின்னம்மா அப்படித்தான். குடும்பம் கெடுவதை பார்த்து உள்ளம் நொந்து கொண்டிருந்தார். நீந்த தெரிந்தும் கை கால்களை மடக்கி கொண்டு கிணற்றில் மூழ்குவது போல் இருந்தது அவருடைய நிலைமை. கடைசியில் சிற்றப்பாவின் நிலங்கள் ஏலத்துக்கு வந்தபோது சந்திரனுடைய தகப்பனாரே ஏலத்தில் எடுத்து கடன்காரனை அனுப்பிவிட்டு பிறகு தம்பியின் குடும்பத்துக்கென்று 5 காணி நன்செய் நிலங்களை ஒதுக்கிவிட்டு மற்றவர்களை தம் சொத்து ஆக்கி கொண்டார். அந்த 5 காணி நிலங்களையும் தம்பியின் பொறுப்பில் விடாமல், தம்பி பயிரில் வைக்காமல் தம்பி மக்கள் இருவருக்கும் பொதுவாக எழுதி வைத்தார். தம் பொறுப்பில் பயிரிட்டு விளைந்ததை அந்த குடும்பத்திற்கு கொடுத்து வந்தார். அந்த செயலை பெருந்தன்மையானது என்று ஊரார் போற்றினார்கள். தம்பி மனைவியோ அந்த உதவிக்காக தம் மூத்தாரை தெய்வம் போல் போற்றி அவர் கொடுத்ததை கொண்டு குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். தம்பி கெட்டுப்போனதற்கு காரணம் நகரத்து பழக்கமே என்பது சாமண்ணாவின் உறுதியான எண்ணம். அந்த எண்ணம் சந்திரனுடைய படிப்புக்கே இடையூறாக நிற்கும் போல் இருந்தது. அந்த கிராமத்தில் 8ஆம் வகுப்பு வரையில் படிப்பதற்கே பள்ளிக்கூடம் இருந்தது. சந்திரன் 8வது படித்த ஆண்டில் வீட்டுக்கு வந்தவர்கள் பலர் அவனுடைய தந்தைக்கு மேற்படிப்பை பற்றி வற்புறுத்தினார்கள். இந்த படிப்பே போதும், நமக்கு இந்த கிராமத்தில் வேண்டியது என்ன? கடிதம் எழுதவும் செய்தித்தாள் படிக்கவும் வரவு செலவு கணக்கு போடவும் தெரிந்தால் போதும். பையன் 8வது படித்து முடித்தால் அதுவே போதும். நல்ல அறிவோடு இருந்தால் இருக்கும் சொத்தை வைத்து கொண்டு சீமானாக வாழலாம். நான் 4வது வரையில்தான் படித்தேன். அந்த படிப்பை வைத்து கொண்டே நான் இந்த கிராமத்திலும் பக்கத்து ஊர்களிலும் நல்ல மதிப்போடு வாழவில்லையா? இந்த படிப்பு போதும் என்று அவர் மறுமொழி கூறுவார்.
அவர்களோ காலம் மாறிவிட்டது என்பதை வற்புறுத்தி பக்கத்து நகரத்துக்கு அனுப்பி 10வது வரையில் படிக்க வைக்க வேண்டும் என்றும், இந்த காலத்தில் அதற்கு குறைவாக படித்த படிப்புக்கு மதிப்பு இல்லை என்றும் சொல்லி வற்புறுத்தினார்கள். நகரம் என்ற சொல்லை கேட்டதும் அவருக்கு தம் தம்பியின் சீர்கேடு நினைவுக்கு வரும். உடனே அவர்களை பார்த்து, நீங்கள் சொல்கிறீர்கள், நானும் பார்த்திருக்கிறேன். பட்டணத்து பக்கம் போனால் பிள்ளைகள் கெட்டு போகாமல் திரும்புவதில்லை. அங்கே போய் சில நாள் தங்கி வந்தால் போதும். சினிமா, ஓட்டல், கச்சேரி, ஆட்டக்காரிகள், குதிரை பந்தயம், இப்படி படிப்படியாக கெட்டுப்போய் கடைசியில் ஓட்டாண்டியாவதற்கு வழி தேடிக்கொள்கிறார்கள். அந்த பட்டணத்து வாழ்வும் வேண்டாம், அதனால் வரும் படிப்பும் வேண்டாம் என்று மறுத்து விடுவார். அந்த கிராமத்துக்கு ஆஃபீஸர் யாரேனும் வரும்போது இந்த பேச்சு நிகழும். கிராமத்தாரர்களின் உறவினர்கள் யாராவது நகரங்களிலிருந்து வரும்போதும் இந்த பேச்சு நிகழும். அவர்களில் சிலர் விடாமல், அப்படியானால் நாங்களெல்லாம் நகரங்களில் இருந்து படித்து முன்னுக்கு வரவில்லையா? நாங்கள் கெட்டு போய்விட்டோமா என்ன? நாங்கள் குடும்பத்தில் அக்கறையாக வாழாமல் ஆட்டக்காரிகளையும் குதிரை பந்தயங்களையும் பிடித்து கொண்டு அலைகிறோமா என்பார்கள். நீங்கள் எல்லாம் வேறு. குளத்து மீன்கள் கடல் மீன்களை பார்த்து வாழ முடியுமா? கடலுக்கு போனாலும் அந்த பெரிய அலைகளில் நீந்தி பிழைக்க முடியுமா? புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்ட கதையாய் முடியும் என்று சாமண்ணா ஒரே அடியாய் மறுத்துவிடுவார். இந்த உறுதி நெடுங்காலம் நிலைக்கவில்லை. ஆண்டு முடிவில் 8வது தேர்வு நடத்துவதற்காக பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்டர் வந்திருந்தார். அவர் மாணவர்களின் திறமையை ஆராய்வதில் மிக வல்லவர். 8வது வகுப்பு மாணவர்களில் சந்திரன் மிக திறமையாக விடைகள் எழுதியதைக் கண்டு வியந்தார். சிறப்பாக கணக்கு தேர்வில் சந்திரன் ஒன்று விடாமல் போட்டு முடித்து 100க்கு 100 எண்கள் வாங்கும் வகையில் எழுதியிருந்ததைக் கண்டு வியந்தார். அன்று மாலையில் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியரிடம் பேசிக்கொண்டிருந்த போது சந்திரனை பற்றியும் அவனுடைய மேற்படிப்பை பற்றியும் கேட்டார். ஆண்டுதோறும் இப்படி சில பிள்ளைகள் தேர்ச்சி பெற்று வெளியூருக்கும் சென்று மேற்படிப்பு படித்து உயர்ந்தால்தான் ஒரு கிராமம் முன்னுக்கு வர முடியும் என்பது அவருடைய நம்பிக்கை. அதன்படியே அவர் தணிக்கைக்கு சென்ற ஒவ்வொரு கிராமத்திலும் அவருடைய அறிவுரையை கேட்டு சில பெற்றோர்கள் தம் பிள்ளைகளை மேற்படிப்புக்கு படிக்க வைத்து மகிழ்ந்தார்கள். இந்த ஆண்டில் சந்திரனை பற்றி நல்லெண்ணம் கொண்ட அவர் அவனுடைய மேற்படிப்பை பற்றி தலைமை ஆசிரியரிடம் கேட்டார். தலைமை ஆசிரியர் சாமண்ணாவின் மனநிலை பற்றியும் உறுதியை பற்றியும் சொன்னார். இன்ஸ்பெக்டர் வியந்தார். கிராமத்தில் பொதுவாக இவ்வளவு அறிவு நுட்பம் வாய்ந்த பிள்ளைகளை காண்பதே அரிது. இந்த பிள்ளையின் கல்வியை பாழாக்குவதா? அது என்ன பிடிவாதம்? போகலாம் வாருங்கள், நான் போய் அவனுடைய தந்தையிடம் பேசுவேன் என்று சொல்லி எழுந்தார்.
சந்திரனுடைய தந்தையாரை கண்டதும், உங்கள் குடும்ப நன்மைக்காக வந்திருக்கிறேன். தவறாக எண்ணக்கூடாது. நான் சொல்வதை பொறுமையாக எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றும் அவசரமில்லை. ஒரு வாரம் 2 வாரம் கழித்து முடிவுக்கு வரலாம் என்று அடிப்படையிட்டு பேசத் தொடங்கினார். தம் நோக்கத்தை எடுத்துரைத்தார். சாமண்ணா பொறுமையோடு கேட்டிருந்து முடிவில் பழையபடி தம் தத்துவத்தை விளக்கினார். இன்ஸ்பெக்டர் சிரித்தார். கலைமகள் வலியே உங்கள் வீட்டை தேடிக்கொண்டு வருகிறாள். நீங்கள் திரும்பி போகுமாறு சொல்லி வழியடைக்கிறீர்கள். உங்களுக்குத்தான் இந்த ஊரில் எல்லோரையும் விட நிலப்புலம் மிகுதி என்று கேள்வி. நீங்களே இப்படி சொல்லி பயந்தால் என்று நிறுத்தினார். இந்த காலத்தில் எப்படி ஐயா நம்புவது? நம் குடும்பத்தில் நம் வசமாக இருக்கும் வரையில்தான் நம்முடைய பிள்ளை. வெளியே போனால் அப்புறம் சொல்ல முடியாது என்று சாமண்ணா கொஞ்சம் நெகிழ்ந்தாற்போல் பேசினார். அவருடைய பேச்சின் நெகிழ்ச்சியை கவனித்த இன்ஸ்பெக்டர் அந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டு, நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். பையன் ஒரு காலம் அப்படி கெட்டுப்போக மாட்டான். படிப்பு வராத மக்க பிள்ளைகள் தான் அப்படி கெட்டுப்போவது வழக்கம். உங்கள் பையன் சந்திரன் ஒரு நாளும் அப்படி கெட்டுப்போக மாட்டான். உறுதியாய் சொல்கிறேன். ஆடு மேய்க்கிறவனுக்கு தான் ஆட்டை பற்றி தெரியும். ஊர் ஊராய் போய் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளின் திறமையை பார்க்கிறவன் நான். உங்கள் பிள்ளையை பற்றி உங்களுக்கு தெரியாது, எனக்குத்தான் தெரியும். இந்த ஆண்டில் எத்தனையோ பள்ளிக்கூடங்களை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ பிள்ளைகளை பார்த்து வருகிறேன். அவர்கள் எல்லோரிலும் சந்திரனைப் போல் ஒருவன் இல்லை. அவன் நாக்கில் கலைமகள் வாழ்கிறாள். நான் சொன்னால் நம்புங்கள். தனியே அனுப்பி படிக்க வைத்தால் கெட்டு போவானோ என்ற பயம் இருந்தால் அப்படி வேண்டாம். கடவுள் உங்களை ஏழையாக படைக்கவில்லை, செல்வமும் கொடுத்திருக்கிறார். செலவானால் ஆகட்டும். நகரத்தில் ஒரு சிறு வீடு பார்த்து பையனுடைய அம்மாவையோ யாரையோ அனுப்பி சமைத்து போட செய்யுங்கள். அவர்கள் பையனை கூட இருந்து கவனித்துக் கொள்வார்கள். எப்படியோ பையன் படிக்க வேண்டும், அதுதான் வேண்டியது. செல்வம் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். கல்வி அப்படிப்பட்டது அல்ல. யாரோ ஒருவரைத்தான் கலைமகள் தேடி வருவாள். உங்கள் குடும்பத்தை இப்போது தேடி வந்திருக்கிறாள். அவளை அவமதிக்க வேண்டாம். சொன்னால் கேளுங்கள். உங்கள் பையன் படித்து பட்டம் பெற்று நாளைக்கு ஒரு கலெக்டராக வந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெருமை, ஊருக்கு எவ்வளவு பெருமை. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதற்கு ஈடாகுமா என்று சாமண்ணாவின் நெஞ்சை தொடும்படி எடுத்து சொன்னார். சாமண்ணாவின் நெஞ்சில் ஏதோ புத்துணர்ச்சி பிறந்தது. உடம்பிலே ஒரு வகை குளுமை, நாடி நரம்பெல்லாம் பாய்வது போல் உணர்ந்தார்.
ஒன்றும் பேசாமல் தலைகுனிந்திருந்தார். சரி என்று சொல்லப்பா என்று தொலைவில் யாரோ ஒரு குடியானவனுடைய குரல் கேட்டது. சாமண்ணா தலை நிமிர்ந்து அவன் யார் என்று பார்த்தார். இரண்டு ஆட்கள் பேசிக்கொண்டு போவதை கண்டார். வீட்டின் முகப்பில் ஒரு பல்லி டிக் டிக் என்றது. அது என்ன திசை என்று கவனித்து உள்ளே எழுந்து சென்று பஞ்சாங்க குறிப்பை பார்த்தார். அந்த வேளையில் அந்த திசையில் பல்லி சொன்னால் என்ன பலன் என்று பார்த்தார். யோகம் என்று இருந்தது. தம் மனைவியிடம் சென்று ஒரு பெரிய தட்டில் பழங்களும் வெற்றிலை பாக்கும் கொண்டு வர சொன்னார். வேலையாளை அழைத்து 4 தேங்காய் உரித்து வர சொன்னார். இன்ஸ்பெக்டரை நோக்கி புன்முறுவலோடு சென்று அவர் எதிரே உட்கார்ந்தார். ஒன்றும் அவசரம் இல்லை. 10 நாள் பொறுத்து முடிவு செய்யலாம். பையனுடைய படிப்பு உங்களால் கெட்டதாக ஏற்படக்கூடாது. அதை சொல்லிவிட்டு போகவே வந்தேன், அவ்வளவுதான் என்று எழுந்தார். இருங்கள், வெற்றிலை பாக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று சாமண்ணா தடுத்தார். நீங்கள் தெரிந்து தான் சொல்கிறீர்கள். உங்களைப் போல் பெரியவர்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டியது தான். வெற்றிலை முதலியன வந்த பிறகு இன்ஸ்பெக்டர் அவற்றில் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு, நான் வந்த காரியம் முடிந்தது என்று தெரிந்து கொண்டேன். பையனுடைய நல்ல காலம் என்று சொல்லிக்கொண்டே விடை பெற்றார். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி சாமண்ணா கைகூப்பினார். வேனில் விடுமுறை முடிந்தது. ஆனி மாதத்தில் சந்திரனும் அவனுடைய அத்தையும் வேலையாள் ஒருவனுமாக மூவரும் எங்கள் தெருவில் ஒரு வீட்டில் குடிவந்தார்கள். சந்திரன் கிராம பள்ளிக்கூடத்தை விட்டு நகர பள்ளிக்கூடத்து மாணவன் ஆனான். அத்தியாயம் 3. எங்கள் ஊர் இப்போது ஒரு வகை சிறப்பும் பொலிவும் இல்லாமற் காணப்பட்டாலும் சிறப்போடு இருந்த பழைய ஊர்களில் அது ஒன்று. 30 ஆண்டுகளுக்கு முன் வாலாசப்பேட்டை என்றால் தென்னிந்தியா முழுவதற்கும் தெரியும். தென்னிந்தியாவில் ஏற்பட்ட பழைய நகராட்சி மன்றங்களில் வாலாசா நகராட்சி மன்றமும் ஒன்று என்றால் அதன் பழைய பெருமைத்தானே விளங்கும். இன்று உள்ள மிக பழைய உயர்நிலைப் பள்ளிகளில் வாலாசாப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியும் ஒன்று. அது ஏற்பட்டு ஒரு நூற்றாண்டுக்கு மேல் ஆகிவிட்டது. அவ்வளவு பழம்பெருமை வாய்ந்த ஊர் எங்கள் ஊர். அதன் பழம்பெருமைக்கு வேறு இயற்கை சான்றுகள் வேண்டுமானால் 2 சொல்லலாம். ஒன்று, நெடுங்காலமாக மக்கள் வாழ்ந்த ஊர். ஆகையால் எந்த கிணற்றிலும் நீர் உப்பாக இருக்கும். மற்றொன்று, மிக பழங்காலத்து ஊரமைப்பு. ஆகையால் தெருக்கள் எல்லாம் அகலமாக அமைந்து ஒவ்வொரு வீட்டின் முன்பும் மிக பழைய வேப்ப மரங்கள் காலத்தை அளந்து காட்டுவன போல் பருத்த அடிமரங்களோடு நிற்கும். அந்த அழகான ஊரில் எங்கள் தெரு தெற்கு வடக்காக அமைந்திருந்தது. எங்கே இருந்து பார்த்தாலும் வேப்ப மரங்கள் வரிசையாய் உயர்ந்து நிற்க, வீடுகள் ஏறக்குறைய ஒரே வகையாய் அமைந்து அழகான காட்சியாக இருந்தன.
இப்போது அதே தெரு பாழடைந்த காட்சியை தருகிறது. அந்த காலத்தில் பட்டு நெசவு எங்கள் ஊரில் மிகுதி. நெய்யும் தொழிலாளருக்கு நல்ல வருவாய் இருந்தது. வயிற்று பிழைப்பை பற்றி கவலையே இல்லை. பட்டு நூல்காரர் பெருகிய ஊர் அது. அதன் அடிப்படையில் வியாபாரமும் நன்றாக நடந்து வந்தது. எங்கள் தெருவின் தென்கோடியில் குதிரை வண்டிகள் 40-50 நிற்கும். ஒரு பெரிய மண்டபம் ஒன்று உண்டு. அந்த மண்டபம் ஒன்றுதான் இப்போது அழகாக உள்ளது. அதை அடுத்து சென்றால் காவேரிப்பாக்கத்திலிருந்து ஆற்காட்டுக்கு செல்லும் பாதை குறுக்கிடும். அதன் மறுபக்கத்தில் தாலுகா நிலையமும் பதிவு நிலையமும் இருந்தன. அதனால் கிராம மக்களும் மணியக்காரர் கணக்கரும் மற்ற ஊழியர்களும் எந்நாளும் எங்கள் தெரு பக்கம் போய் வருவார்கள். எங்கள் தெரு வழியாகத்தான் வாலாசா ரயில் நிலையத்துக்கு செல்ல வேண்டும். ஒரே நேரு வழி. அம்மூர், சோழிங்கபுரம் முதலிய ஊர்களுக்கும் எங்கள் தெரு வழியாகவே வண்டிகள் போகும். அதனால் இரவும் பகலும் ரயிலுக்கும் கிராமங்களுக்கும் செல்லும் மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் போனது போனபடி இருக்கும். இப்போது பஸ் போக்குவரத்து மிகுந்துவிட்டபடியால் குதிரை வண்டிகளின் தொகை குறைந்துவிட்டது. வண்டிக்காரருக்கு இப்போது வருவாய் குறைந்து போனதால் அவர்கள் குதிரைகளை நன்றாக வைத்திருப்பதில்லை. ஆகையால் இப்போது உள்ள குதிரைகளும் முன்போல் பார்ப்பதற்கு அழகாக இல்லை. தாலுகா நிலையத்துக்கு வருவோரும் பதிவு நிலையத்துக்கு வருவோரும் தவிர வேறு யாரும் இப்போது எங்கள் ஊருக்கு வருவதில்லை. நெசவு தொழிலும் குன்றிவிட்டது. அதனால் வியாபாரமும் குறைந்துவிட்டது. இந்த பக்கத்தில் இந்த ஊரில் மட்டுமே முன்பு உயர்நிலைப் பள்ளி இருந்தது. அதனால் வெளியூரிலிருந்து மாணவரும் பெற்றோரும் படிப்பை நாடியும் வந்தார்கள். இப்போது பக்கத்து ஊர்களிலும் உயர்நிலைப் பள்ளிகள் ஏற்பட்டு விட்டபடியால் கல்வி காரணமாக வருவோரும் குறைந்து விட்டார்கள். முன் இந்த குறையெல்லாம் இல்லாதபடியால் எங்கள் தெரு கண்ணுக்கு இனிய காட்சியோடு பெருமை பெற்று விளங்கியது. இந்த தெருவில் எங்கள் வீடு கிழக்கு பார்த்து அமைந்திருந்தது. நான் ஒரு நாள் காலையில் வேப்ப மரத்தை அடுத்த பெரிய திண்ணையின் மேல் உட்கார்ந்து சில குச்சிகளும் நூலும் காகிதமும் பசையும் வைத்து கொண்டு காற்றாடி செய்து கொண்டிருந்தேன். அதற்கு வாள் வேண்டுமே என்று எண்ணி திண்ணையை விட்டு எழுந்தபோது, தம்பி என்று யாரோ அழைக்கும் குரல் கேட்டு திரும்பினேன். 50 வயது உள்ள ஒரு அம்மையாரும் என் வயது உள்ள பிள்ளைகள் இருவரும் எங்கள் வீட்டெதிரே நின்றிருந்தார்கள். அந்த அம்மையார் என்னை பார்த்து, 23ஆம் எண் உள்ள வீடு எதுப்பா என்றார். இது 20, இன்னும் 3 வீடு கழித்து இதே போல் ஒரு வீடு இருக்குது பாருங்கள் என்று வடக்கு பக்கம் காட்டினேன். எல்லா வீடும் ஒரே மாதிரி, வேப்ப மரம், நீளமான திண்ணைகள் எல்லாம் ஒரே வகையாக இருந்ததால் எப்படி கண்டுபிடிப்பது என்று சொல்லிக்கொண்டே நகர்ந்தார் அந்த அம்மையார். வீட்டு எண் பார்த்தால் தெரியுமே, வா அத்தை போகலாம் என்று ஒரு பையன் முன்னே பரபரப்பாக சென்றான். உடனே நான் வீட்டிற்கு சென்று ஒரு மூலையில் கொடியில் தொங்கிக் கொண்டிருந்த பழம்புடவையில் நீளமாக ஒரு துண்டு கிழித்து கொண்டு வெளியே வந்தேன். வீடு கேட்டவர்கள் எங்கே என்று பார்த்தேன்.
நான் காட்டிய 4ஆம் வீட்டின் எதிரே ஒரு மாட்டு வண்டி நின்று கொண்டிருந்தது. முன் பேசிய பையன் மட்டும் வெளியே இருந்தான். மற்றொரு பையனும் அந்த அம்மையாரும் வண்டியிலிருந்து சில சாமான்கள் எடுத்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்கு புதிதாக குடி வந்தவர்கள் என்று தெரிந்து கொண்டேன். சரி, யாரோ போகட்டும் என்று நான் காற்றாடிக்கு சூத்திரம் அமைக்க தொடங்கினேன். அளவு பார்த்து சூத்திரம் அமைத்த பிறகு கிழித்து வந்த புடவை துண்டை அதற்கு வாலாக கட்டினேன். ஒரு பெரிய வேலையை செய்து முடித்ததாக பெருமிதம் கொண்டேன். உடனே வீட்டிற்குள் சென்று என் வேலை திறமையை எல்லோருக்கும் காட்டினேன். என் தம்பி பொய்யாமொழி, அண்ணா அண்ணா எனக்கு கொடு அண்ணா என்று கெஞ்சினான். தங்கை மணிமேகலையோ என் திறமையை பாராட்டாமல், ஓஹோ, அம்மா புடவையிலிருந்து வால் கிழித்து கொண்டாயா, தெரிந்து போச்சு, இரு இரு அம்மாவிடம் சொல்லிவிடுகிறேன் என்று என்னை மிரட்டினாள். அதற்குள் அம்மாவே வந்து பார்த்து புடவை கிழிக்கப்பட்டிருந்ததையும் பார்த்து என் முதுகில் இரண்டு வைத்தார். அதை பற்றி ஒரு சிறிதும் கவலைப்படாமல், என் பெருமிதம் சிறிதும் குன்றாமல் பெட்டியிலிருந்து நூல் உருண்டையை எடுத்துக்கொண்டு காற்றாடியுடன் வெளியே வந்தேன். வீட்டு திண்ணை மேல் ஏறி நின்று கொண்டு காற்றாடியை சிறிது விட்டு பார்த்தேன். இரவெல்லாம் அடித்த மேல் காற்று நின்று விட்டிருந்தது. திண்ணையை விட்டு இறங்கி தெருவில் நின்று காற்றாடியை விட்டு மெல்ல மெல்ல நூலை விட்டவாறே சிறிது ஓடினேன். காற்றாடி உயர எழுந்து பறந்தது. என் உள்ளமும் உயர்ந்து பறந்தது. வடக்கு நோக்கி மெல்ல நடந்து நூலை உயர விட்டு சென்றேன். எதிரே ஒரு குதிரை வண்டி வரவே ஓரமாக ஒதுங்கினேன். ஒதுங்கிய போது காற்றாடியை பார்க்கவில்லை. அது ஒரு வேப்ப மரத்தின் கிளையில் சிக்கி கொண்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தேன். அந்த வேப்பமரம் 23ஆம் எண்ணுள்ள வீட்டின் முன்புறத்தில் உள்ளது. அங்குதான் புதிதாக வந்தவர்கள் இருந்தார்கள். திகைத்து கொண்டிருந்த போது முன் கண்ட அந்த பையன் வெளியே வந்து, காற்றாடியா கிளையில் அகப்பட்டு கொண்டதா என்று சொல்லிக்கொண்டே சிறிதும் தயங்காமல் என்னை கேட்கவும் கேட்காமல் என் கையில் இருந்த நூலை பற்றி வெடுக்கென்று இழுத்தான். நூல் அறுந்ததே தவிர காற்றாடி வரவில்லை. எனக்கு கோபம் வந்தது. யாரடா நீ? உன்னை கூப்பிட்டேனா? எனக்கு இழுக்க தெரியாதா என்று உரக்க சொல்லி, மடையன் கழுதை என்று எனக்குள் சொல்லி கொண்டேன். அதற்குள் அவனுடன் வந்த அம்மையார் வெளியே வந்து, என்னப்பா அது என்றார்கள். ஒன்றுமில்லை அத்தை, காற்றாடி சிக்கி கொண்டது, இழுத்தேன், நூல் அறுந்துவிட்டது என்றான் அந்த பையன். பார்த்தாயா, உன் குணத்தை காட்டிவிட்டாயே. அவன் காற்றாடியை நீ ஏன் இழுத்தாய்? எதிலும் இப்படித்தானே முன்னே போய் விழுந்து விடுகிறாய் என்று பையனை பார்த்து சொன்னார். என்னை பார்த்து, இரு தம்பி, எங்கள் வீட்டு வேலைக்கார பையனையாவது வேறு யாரையாவது கொண்டு எடுத்து வர சொல்றேன் என்றார். இத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த வீட்டுக்கார அம்மா வெளியே வந்து, என்ன காற்றாடி சண்டையா? ஆனி மாதம் பிறந்து விட்டதே, இன்னும் பள்ளிக்கூடம் திறக்கலையா என்றார். என்னை பார்த்ததும், ஓ வேலுவா, சண்டை போடாதேப்பா, இவனும் உன்னை போல் உங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க வந்தவன்தான் என்றார். உடனே அந்த பையனுடைய அத்தையை பார்த்து, அம்மா, இந்த பையன்தான் வேலு, இவனை பற்றித்தான் உங்களிடம் சொல்லி கொண்டிருந்தேன். நாலாம் வீட்டு பையன், அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறான், போக வர துணையாக இருப்பான், நல்ல பையன், ஒரு கெட்ட பேச்சு வாயில் வராது என்று என்னை பற்றி நற்சான்றும் கொடுத்தார். இப்படி அவசரப்பட்டு நூலை அறுத்த அந்த பையன்தான் சந்திரன். அந்த வீட்டுக்கார அம்மா என்னை புகழ்ந்த புகழ்ச்சியால் என் மனதில் இருந்த சினம் இருந்த இடம் தெரியாமல் போயிற்று. சந்திரனுடைய அத்தை என்னை பார்த்த கனிவான பார்வையும் பேசிய கருத்தான பேச்சும் என் மனதில் அன்பை விளைத்தன. வேலைக்கார பையன் மடமட என்று வேப்ப மரத்தில் ஏறி காற்றாடியை என் கையில் கொடுத்தவுடன் சந்திரன் பக்கத்திலேயே உட்கார்ந்து விட்டான். அன்று அந்த திண்ணையில்தான் எங்கள் நட்பு மெல்லத் தொடங்கியது. அது ஆயுள் நட்பாக வளர்ந்துவிடும் என்று அப்போது நான் எதிர்பார்க்கவே இல்லை. சந்திரனுடைய ஊர் பெருங்காஞ்சி என்பதும், ஊரில் 8வது படித்து முடித்தான் என்பதும், உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிப்பதற்காக வாலாசாவுக்கு வந்தான் என்பதும், நல்ல எண்கள் வாங்கி வகுப்பிலேயே முதல்வனாக தேறி இன்ஸ்பெக்டரிடம் நற்சான்று வாங்கி வந்தான் என்பதும் ஆகிய எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்களோடு வந்த மாசான் என்ற அந்த பையனுக்கு படிப்பு தெரியாது என்றும், வேலைக்காக அழைத்து வந்தார்கள் என்றும், மரம் ஏறுவதில் கெட்டிக்காரன் என்றும் எல்லாவற்றையும் சந்திரனே சொன்னான். அவனுடைய தந்தை பயிர் தொழில் உடையவர் என்பது முதலான குடும்ப செய்திகளை அவன் சொல்ல, என் தந்தை மளிகை கடை வைத்து வியாபாரம் செய்தல் முதலான எங்கள் குடும்ப செய்திகளை நான் சொன்னேன். அத்தை விதவை என்றும் குழந்தை இல்லாதவர் என்றும் சொன்னான். நான் பேச்சை நிறுத்துவதாக இருந்தாலும் அவன் மேலும் வளர்த்து கொண்டிருந்தான். புதிய இடம், புதிய ஆட்கள் என்ற தயக்கமே இல்லாமல் சந்திரன் எல்லாவற்றையும் எடுத்து சொன்னான். ஆனால் நானும் அவ்வாறு பேசி பழகினேன். மறுநாள் காலையில் 9 மணிக்கு பெருங்காஞ்சி பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியர் வந்து சந்திரனை அழைத்து கொண்டு உயர்நிலை பள்ளிக்கு புறப்பட்டார். அன்று உயர்நிலை பள்ளி திறக்கும் நாள் ஆகையால் நான் புதிய ஆடை வேண்டும் என்று அம்மாவிடம் போராடி கொண்டு வீட்டினுள் இருந்தேன். வேலு என்று குரல் கேட்டது. பல நாள் பழகியவன் அழைத்த குரல் போல் இருந்தது. எட்டி பார்த்தேன். சந்திரன் அந்த தலைமையாசிரியரோடு நின்று கொண்டிருந்தான். நான் தான் கூப்பிட்டேன், நீயும் வருகிறாயா என்றான். இதோ வந்து விடுகிறேன் இரு என்று சொல்லி அம்மா கொடுத்த உடையை உடுத்தி கொண்டு புறப்பட்டேன். பள்ளிக்கூடத்தை நோக்கி நடந்தபோது சந்திரனுடைய கை என் தோள் மேல் இருந்தது. ஆனால் அவ்வாறு அவனுடைய தோள் மேல் கை வைத்து செல்லும் அளவிற்கு என் மனம் துணியவில்லை. அத்தியாயம் 4.